யங்ஸ்டர்ஸே ஒரு 30 வயசு 35 வயசுலாம் வந்து ஹார்ட் அட்டாக்ல பொத்து பொத்துன்னு விழுந்துடுறாங்க. ஒருத்தர் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தாரு, ஒருத்தர் வந்து ஜஸ்ட் வாக்கிங் போயிட்டு இருந்தாரு, பொட்டுன்னு விழுந்துட்டாரு. இன்ஃபேக்ட் இப்போ இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட வந்து 13,000 deaths have been reported due to sudden fall, sudden heart attack. இது ஏன் நடக்குது? ஜென்ரலாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பட் அந்த எக்ஸசைஸ் வந்து டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டாக திடீர்னு செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி திடீர்னு செய்யும் பொழுது நேச்சுரலாக வந்து ஹார்ட்டால் பம்ப் பண்ண முடியாது. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என்னோட ஃப்ரெண்டு சமீபத்தில் இந்த மாதிரி வந்து நான் ஜிம்முக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூக்க ஆரம்பிச்சிட்டார், வெயிட் தூக்க ஆரம்பிச்சிட்டாரு, விழுந்து செத்து போயிட்டார். ஸோ தயவு செய்து நம்ம வந்து ட்ரைனிங் வந்து ஸ்லோவாக தான் இருக்க முடியும். சில பேருக்கு வந்து பிளட் டெஸ்ட் பண்ணாமல் கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக இருக்கலாம், அவங்க ஜெனட்டிக்காகவே ப்ரீடிஸ்போஸ் ஆகிருக்கலாம். 40 இயர்ஸ்க்கு மேலே ஜென்ரலாக ஒரு ட்ரெட்மில் இதெல்லாம் பண்ணிக்கிறது பெட்டர். நானே வந்து எவ்ரி இயர் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணிடுவேன். ஸோ தயவு செய்து நீங்கள் வந்து ஒரு master health checkup every year after 50 இயர்ஸ்னால் பண்ணிக்கோங்க. இல்லை 40க்கு அப்புறம் ஜென்ரலாக ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணிக்கோங்க. மெயின் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா ஒபிசிட்டி. அதாவது ரொம்ப குண்டா இருக்கவங்க சென்ட்ரல் ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க, ஹார்ட் அட்டாக்ஸ் வரலாம். இதை நான் ஏன் இந்த வீடியோ உங்கள்கிட்ட இந்த இதில் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, ரீசெண்டாக என்னோடய ஃப்ரெண்டு இறந்து போனார், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர். ஸோ பொத்துன்னு விழுந்து செத்து போயிட்டார். எனக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு, ரொம்ப துக்கமாக இருந்துச்சு. பட் இந்த விஷயத்தை வந்து நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு I thought. இந்த மாதிரி ஏதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நடந்திருக்கா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.